அவருக்கு annamalai வளர்ந்து வர்றது பிடிக்கல, அவருக்கு ஈகோ. அதனால் annamalai அவுட் பண்ணுறது பூரா அந்த முருகன் தான், திறமை இல்லாத முருகன். முருகனை கொண்டு போய் முக்கியமான பதவியில் வச்சு annamalai யை இது பண்ணணுன்னு தான் இவங்க தொகுதி கூட்டணிக்கு இவங்களே சேர்ந்துக்கிட்டு annamalai யை கழட்டி விட்டாங்க. டீசலை நாலு ரூபா குறைப்பேன்னாரு, கடைசி குறைச்சாரா? அஞ்சு ரூபா குறைப்பேன்னு சொன்ன பெட்ரோலை மூணு ரூபா குறைச்சாரு. டீசல் விலையை குறைக்கவே இல்லை. அந்த வாக்குறுதியே இன்னும் நடைமுறைப்படுத்தலை. இதில் புதிய வாக்குறுதி எழுபத்தஞ்சு ரூபா ஆக்கிடுவாராம் பெட்ரோலை. தேமுதிகவும் மத்திய சென்னையை கேட்டு வாங்குறாங்க. அங்கே தான் இது இருக்குது. அங்கே வந்து தயாநிதி மாறன் தயாநிதி மாறன் எப்போ ஒரு ரெட்டையில் தன்னை தனக்கு எதிராக நிற்கக்கூடாதுன்னு நினைப்பார். ஒழுங்காக அரசியலை விட்டு போய் ரெட் ஜெயண்ட்டில் சினிமா நடிகர்களோட சுற்றுற வழியை பாருங்கள், இது உங்களுக்கு ஒத்து வராது. அதுவரை எதையாச்சும் பேசாதீங்க, பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. ரெண்டாயிரம் கேஸ் போக அடுத்த வரிசையாக கேஸ் வந்துடும். வணக்கம். இன்றைக்கி நடந்த முக்கியமான அரசியல் செய்திகளை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி நிறைய செய்திகள் வந்திருக்கு. தேர்தல், கூட்டணி, இது மாதிரி பல சுவாரஸ்யமான செய்திகள் வந்திருக்கு. முதல்ல bjp கூட்டணி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். டிடிவி தினகரன் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு சீட்டு தான் கேட்டேன், bjp இல்லை இல்லை ரெண்டு சீட்டு வச்சுக்கோங்கன்னு கொடுக்குறாங்கன்னு சொல்லி bjp யை கேவலப்படுத்தியிருக்காரு.
நாங்கள் போட்டு இன்னும் சொல்ல போனால் நான் எங்களுக்கு ஒரு தொகுதி கூட இருந்தால் கொடுங்க, ஏன்னா கூட்டணிக்கு எதுவும் கொடுக்கணுன்னா கொடுங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை நீங்கள் வந்து குறைந்தபட்சம் ரெண்டு தொகுதியிலாவது போட்டியிடணும்னு அவங்க சொல்லி தான் ரெண்டாவது தொகுதியை இன்றைக்கு கொடுத்தார்.
எல்லா கூட்டணியிலையும் பார்த்தீங்கன்னா சீட்டு எண்ணிக்கை தான் தயாராக. இவங்க அதிகம் கேட்பாங்க, உடனே அந்த கூட்டணியில் என்ன சொல்லுவாங்க, அவ்வளோ முடியாதுங்க, இவ்வளோ தான் கொடுப்போம்னு சொல்லுவாங்க. ஆனால் bjp யில் தழகியில் அவங்க கேட்குறத விட இருந்தால் இன்னும் வாங்கிக்க அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னு தான். நேற்று கூட நான் பா பா பாட்டாளி மக்கள் கட்சி தான் bjp யை ஏமாற்றிட்டாங்கன்னு பேசினேன் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா பத்து சீட்டு கொடுத்துருக்காங்களே, அப்போ bjp ஏமாற்றி வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு செல்வாக்கே அஞ்சு சீட்டு தானேன்னு சொல்லி பேசினேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, பாட்டாளி மக்கள் கட்சி அஞ்சு தான் கேட்டிருப்பாங்க, bjp இல்லை இல்லை பத்து வாங்கிக்கன்னு இவங்க தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் வெளியில் தெரியும். இப்போ தெரிய ஒரு விஷயம் அதுதான். அந்த அளவுக்கு bjp யோட கூட்டணி ரொம்ப ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. அது நமக்கு கிடைச்ச செய்திகள் என்னென்னா, bjp யில் annamalai மட்டும் இந்த நடைப்பயிற்சி நடைபேரணிக்கு உபயோகப்படுத்திக்கிட்டு bjpக்கு ஒரு பேரை உருவாக்குனாங்க. ஆனால் கூட்டணி பேச்சுக்கள்னு வரும்போது annamalai யை கழட்டி கழட்டி விட்டுட்டு முருகன் தலைமையில் போடுறாங்க. யார் இந்த முருகன் பாருங்கள். ஒரு வக்கீலிலே அவர் வந்து ஒரு வக்கீல்லையே ஒரு திறமையான வக்கீலாக இருந்ததில்லை. ஹைகோர்ட்டில் மிக சாதாரணமான ஆள். ஹைகோர்ட்டில் முருகன்னாலே யாருன்னு தெரியாது, திறமையான வக்கீலும் கிடையாது. அவரை கொண்டு போய் இந்த bjp அவர் ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை தலைவராக்குனாங்க. வெளி வெளி மாநிலத்தில் போய் ராஜ்யசபா இதாக்குனாங்க, மந்திரியாக்குனாங்க. இவ்வளவையும் இது பண்ணிவிட்டு அவருக்கு annamalai வளர்ந்து வர்றது பிடிக்கல, அவருக்கு ஈகோ. அதனால் annamalai அவுட் பண்ணுறது பூரா அந்த முருகன் தான், திறமை இல்லாத முருகன். முருகனை கொண்டு போய் முக்கியமான பதவியில் வச்சு annamalai யை இது பண்ணணுன்னு தான் இவங்க தொகுதி கூட்டணிக்கு இவங்களே சேர்ந்துக்கிட்டு annamalai யை கழட்டி விட்டாங்க. அதில் வந்த விளைவு தான் அது. அஞ்சு கேட்டால் பத்து, ஒன்று கேட்டால் ரெண்டு, இப்படி கொடுக்குறதுனா எதுன்னு கேட்டிங்கன்னா கூட்டணியை அவங்களால இது பண்ண தெரியல. யாருக்கு? உங்களுக்கு எல் முருகனுக்கு. இந்த இதில் பாருங்கள், வீடியோவில் பிரைம் மினிஸ்டர் வராரு மேடைக்கு. அப்போ இந்த முருகன் ச சரத்குமாரை பாருங்கன்னு கையை காமிக்கிறார். சரத்குமார் பெரிய தலைவராக, ஒரு ஓட்டு கிடையாது அவருக்கு. ஒரு தொகுதிக்கு ஐநூறு ஓட்டு கூட விழுகாது. ஏற்கனவே கமலஹாசனில் இருபத்தாறு தொகுதியை கொடுத்து இருபத்தாறுலேயும் டெபாசிட் போச்சு போனதில் சட்டசபையில். அவரை மிகப்பெரிய தலைவர்னு சொல்லி முருகன் வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட சொன்ன உடனே பிரைம் மினிஸ்டர் ஏதோ மோடி வந்து ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சி சரத்குமாரை போய் கையை பிடிக்கிறாரு, பேசுகிறாரு, ராதிகாட்ட பேசுகிறாரு. அப்போ மோடியை வந்து தவறான வழியில் நடந்துக்கிட்டு இருக்காங்க இந்த தலைவர்கள். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா annamalai, இந்த வீடியோவை பாருங்கள். annamalai மோடி பக்கத்தில் உட்காந்து பேசுகிறாரு. உடனடியாக மோடி அவர் ராமதாஸை பக்கத்தில் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. உடனே annamalai கொண்டு போய் ராமதாஸை உட்கார வைக்கிறாரு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு கிடைத்த செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ராமதாஸுக்கு வந்து அதிமுகவோட தான் கூட்டணி சேரணுங்கிற ஒரு இது. ஏன் கேட்டிங்கன்னா அது சுயநலம். அதிமுகவுக்கு ஓட்டு நிறையா இருக்குது, நம்ம ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ஜெயிக்கலாங்கிற சுயநலம் தான் இல்லை. ராமதாஸ் ஒன்றும் அதிமுக மேலே பற்று உள்ளவரெல்லாம் இல்லை. போன எம்எல்ஏ இதில் அவங்க கொடுத்த ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு முடிஞ்ச கையோட கூட்டணி முடிஞ்சு போச்சுன்னு சொன்னவங்க தான் இவங்க. அதனால் இவங்களை என்றைக்குமே நம்ப முடியாது. சில பேர் கேட்குறாங்க, சார் நீங்கள் வன்னியர்களை வெறுக்கிறீங்களா? நான் சொல்லிட்டேன் அப்போவே, வன்னிய பெருமக்கள் வந்து ரொம்ப இன்னசென்ட்டு, சூதுவாதம் தெரியாதவங்க, உழைப்பாளி. வன்னியர்களை வந்து வெறுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் வன்னியர் பெருமக்கள் பேரை சொல்லி கட்சியை நடத்திக்கிட்டு அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் வந்து மனசாட்சிக்கு எதிராக இருக்குது. அதனால தான் நான் அவங்கள விமர்சிக்கிறேன். இல்லைன்னா அவங்க என்ன எனக்கு எதிரிகளா? அதெல்லாம் இல்லை. அவங்க செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் சுயநலம் வாய்ந்ததாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அரசியலை தமிழ்நாடு பார்த்ததில்லை. அதனால தான் நான் அவங்களை எதிர்த்து கருத்து சொல்கிறேன். ஸோ அதனால் ராமதாஸ் வந்து அதிமுகவோட தான் கூட்டணி வைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததாகவும், அதுக்கடுத்தது அன்புமணி போய் அவர்கிட்ட கெஞ்சி இது பண்ணி தான் இங்கே கூட்டிகிட்டு வந்து பாஜகவோட ஒத்துக்கிட்டதாகவும், அதனால தான் மோடி பக்கத்தில் கூப்பிட்டு அவரை உட்கார வச்சு அவரை சாந்தப்படுத்தணும் அப்படின்னு பேசுனதாகவும் ஒரு செய்தி இருக்குது. இதுக்கிடையில் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, பயமுறுத்தி தான் ஒத்துக்க வச்சுருக்காங்க பாமகவை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியும் ஒரு செய்தி இருக்குது. பா பாமகவை வந்து ஏற்கனவே இவருக்கு அன்புமணி ராமதாஸுக்கு வந்து வழக்கு இருக்குது, ஐயாயிரம் கோடி ஊழல் வழக்கு இருக்குது இங்கே. அந்த ஊழல் வழக்கை சொல்லி உங்களை பயமுறுத்தி உன் மேலே நடவடிக்கை எடுத்துருமே அப்படின்னு சொன்னதாக ஒரு செய்தி இருக்குது. அந்த செய்தி உண்மையாக இருந்தால் பாஜகவை வந்து நம்ம நேர்மையை வந்து சந்தேகிக்க வேண்டியது வரும். ஏன்னா பாஜக வந்து ஊழலை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி. அப்போ நீ கூட்டணி சேரலைன்னா ஐயாயிரம் கோடி இதில் ஒன்று இது பண்ணிடுவேன்னா, அப்போ கூட்டணி சேர்ந்தால் விட்டுருவீங்களா? அந்த செய்தி உண்மையாக இருந்தால். இப்போ நீங்கள் மார்டின்ல வந்து திமுக வாங்கின மாதிரி நீங்களும் தேர்தல் பத்திரத்தில் வாங்கியிருக்கீங்கல்ல. அப்போ ஊழல் இல்லாத கட்சின்னு சொல்கிறதுக்கு வந்து உங்களுக்கு அந்த இது வந்து சரியான முறையில் பொருந்தலை அப்படிங்கிறது தான். நீங்களும் பாதை விட்டு விலகி போய் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் தெளிவாகுது. அதனால் கூட்டணிக்காக பாஜக வளைஞ்சு கொடுத்துருக்கா, நாளைக்கு பார்க்கத்தான் போகிறோம். அன்புமணியை ஐயாயிரம் கோடி ஊழல் இருந்து அன்புமணியை நீங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே மந்திரி ஆக்குறீங்களான்னு பார்க்க போகிறோம். மந்திரி ஆக்குனீங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து ஊழலை பற்றி பேசுகிறதுக்கே தகுதி கிடையாது. கூட்டணிக்காக நீங்கள் எதை வேணாலும் பண்ணுவீங்கிறது தான் பாஜகவை பற்றி நம்ம முடிவெடுக்க வேண்டியது வரும். அதனால் இனிமேல் நமது விமர்சனங்கள் பாஜக செய்யும் தவறுகளாக இருந்தாலும், ஏன்னா இதுக்கு முன்னாடி விமர்சனங்கள் எப்படின்னா, பாஜக ஒரு தேசியவாத கட்சி, நாங்கள் எங்களுடைய இயக்கம் வந்து நேதாஜியை வச்சு இருக்கக்கூடிய இயக்கம். நாங்கள் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் எப்போவுமே தலை தூக்கி வச்சுருக்கிறவங்க. பாஜகவும் அதே மாதிரி தான் ஒரு தேசியத்தை விரும்பக்கூடிய ஒரு கட்சி. அப்படிங்கிறதுக்காக பாஜக பற்றிய பல விமர்சனங்கள் வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு சாதகமாக பேசிக்கிட்டு இருந்தது உண்மை. ஆனால் இன்றைக்கி ஊழல் கட்சிகளோட கூட்டணி இதில் பாஜகவும் மற்றவர்களுக்கு நாங்கள் சளைத்தவர்கள் அல்லன்னு சொல்லி நிரூபித்து வருவதால் அவர்களை பற்றியும் விமர்சிப்பதில் தவறு இல்லை அப்படிங்கிறது தான். அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை பேசுகிறோம். கூட்டணி சீட்டு கொடுக்கல இதெல்லாம் பேசுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பதவிங்கிறதெல்லாம் நாங்கள் இது எதிர்பார்க்குறதே இல்லை. பதவிங்கிறது உங்கள் தலையில் எழுதியிருந்தால் தான் உங்களுக்கு அந்த பதவி வரும். நாம தேடி போனால் எந்த பதவியும் வராது.
ஒரு பதவி கிடைச்சா மக்களுக்கு பல நல்ல விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் பதவியை வந்து இந்த மாதிரி கூட்டணி விஷயத்தில் கேட்குறது. பதவியை தேடி போகிற ஆளுங்க நாங்கள் இல்லை. அதனால் பதுக்க பாஜக மேலே இதெல்லாம் கிடையாது. கூட்டணியில் அவர்கள் அணுகுமுறை எங்களுக்கு சரியில்லை. ஆரம்பத்திலேயே நாங்கள் சொல்லிட்டோம், இனிமேல் பாஜகவுடன் எந்த உறவும் வைத்து கொள்ள மாட்டோம், அவருடைய அணுகுமுறை சரியில்லை. மா மா பாமகவில் அவங்க செய்த விஷயங்கள்லாம் அவருடைய அணுகுமுறை சரியில்லை அப்படின்னு தான் ஒதுங்கியிருக்கோம். அதனால் பாட்டா இது பாஜக கூட்டணியை பொறுத்தவரை பல கேலி கூத்து நடந்துக்கிட்டு இருக்குது. கேட்டவர்களுக்கெல்லாம் அவர்கள் கேட்பதை விட அதிகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ வெள்ளூருக்கு அறிவிச்சிருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா ஏசி சண்முகம். இவர் என்ன கட்சி? Justice Party, New Justice Party, புதிய நீதி கட்சி. சமீபத்தில் எலெக்ஷன் கமிஷன் இந்த புதிய நீதி கட்சிக்கு கொடுத்த அங்கே இதை வந்து பதிவையே ரத்து செஞ்சுருக்காங்க. ஒழுங்காக எதையுமே அவங்க சப்மிட் பண்ணல. எலெக்ஷன் கமிஷனுக்கு சின்ன சின்ன விஷயங்களை கூட பல ஆண்டுகளாக பதிவு கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த கட்சியவே பதிவை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அப்போ ரத்து செய்யப்பட்ட ஒரு கட்சி, அதுக்கு ஒரு தலைவர், எலெக்ஷன் கமிஷனால் ரத்து செய்யப்பட்டது, அதுக்கு ஒரு தலைவர், அவருக்கும் ஒரு சீட்டு. போன தடவை ஐயாயிரம் ஓட்டில் தான் தோத்தார். ஆனால் போன தடவை admk கூட இருந்தது. இந்த தடவை admk விலகிட்டதுனால இவர் ஏசி சண்முகம் ஜெயிச்சிருவாரா? அவரும் தோக்கத்தான் போகிறாரு. ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினாலே அதிகம். அதுதான் உண்மையான விஷயம். அதனால் பாஜக கூட்டணி வந்து பிசுபிசுத்து கொண்டிருக்கிறது. அதனால் நல்ல கூட்டணியை அவர்களால் அமைக்க முடியவில்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அடுத்தது திமுகவுடைய கூட்டணிக்கு வருவோம். திமுக வந்து கூட்டணியை பிரச்சனை இல்லாமல் முடிச்சுட்டாங்க. அது பாராட்டணும். வெளியிலே தெரியல, எல்லாத்துக்கும் த அவர் வந்து பேசினபடி சீட்டை கொடுத்துட்டார். stalin திமுக நிற்க போகிறது இருபத்தோரு தொகுதி. ஆனால் stalin அதில் பெருமையாக என்ன சொல்கிறாருன்னா, பத்து புதுமுகங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கோங்கிறார் இருபத்தொன்னில். என்ன பத்து? சரி, பத்து புதுமுகத்துக்கு சீட்டு கொடுத்தீங்க, மிச்சம் பதினோரு புது பதினோரு முகங்கள் இருக்க அது யார்? அதை கேட்கணும்ல. அந்த பதினோரு முகங்கள் யாருன்னா அதில் எட்டு முகங்கள் வந்து வாரிசு அரசியல். அதில் ஒவ்வொரு வாரிசாக கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போ புது வாரிசு ஒன்று சேர்த்துருக்காங்க திமுகவில். கே என் நேரு நேர்மையான ஒரு மந்திரி, அவர் மாதிரி ஒரு நேர்மையான மந்திரி பார்க்க முடியாது. சென்னைக்கு வந்து வெ வெள்ளத்தடுப்பு நடவடிக்கை எடுக்கும்போது நாலாயிரம் கோடி ஒதுக்குனதில் முங்காம் போட்டு வெள்ளத்தை தவிக்க விட்டவர். சென்னை மா மாநகரத்தில் மக்களை வெள்ளத்தில் தவிக்க விட்டவர். ஆனால் stalin அவரை பற்றி என்ன பேசுவார் தெரியுமா? மிக திறமையான மந்திரிம்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா திருச்சி பூரா அவங்க சொத்து, உங்கள் அப்பா தான் stalin அப்பா தான் கண்டுங்காங்காமல் அவரை கோடீஸ்வரனாக ஆக விட்டார். அதனால் அவருக்கு பயந்துக்கிட்டு அவருடைய பையன் அருண் நேருன்னு நினைக்கிறேன், அவருக்கு பெரம்பலூர் தொகுதியை கொடுத்துருக்காரு. ஆக வாரிசு பட்டியலில் இன்னொரு புதிய வாரிசும் நுழைந்திருக்கிறது. ஆனால் அதில் ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்னென்னா, நம்ம பொன்முடியோட வாரிசுக்கு இந்த தடவை சீட்டு கொடுக்கல. அதுக்கு stalin பாராட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே பொன்முடியை தூக்கி பிடிப்பவர் இல்லை அவர். அவர் இப்போ அவருடைய பையன் வந்து அவருக்கு வந்து ஏற்கனவே இடி வந்து பையனெல்லாம் கூப்பிட்டு விசாரித்தாங்க. வெளி மாநி மாவட்டத்தை வெளி மா நாடுகள்லாம் அவர் சொத்து வச்சுருக்காரு, கம்பெனி வச்சுருக்காருங்கிறதுனா வெளியில் வந்தது. ஆனால் stalin உக்கு என்ன கோபம் தெரியுமா? யூஏஇன்னு சொல்லக்கூடிய அரபிய கண்ட்ரியில் வந்து கம்பு கம்பு இது வச்சுருக்கான், கம்பெனி வச்சுருக்கான். சமீபத்தில் நூறு கோடிக்கோ இரநூறு கோடிக்கோ கம்பெனியை விற்றுருக்கான். அந்த விற்றுருக்காரு. நமக்கு ஒரு பைசா கமிஷன் கொடுக்கலையேங்கிற கோபம் தான் பொன்முடி மகன் மேலே. அதனால தான் என்ன பண்ணிட்ட, அவனுக்கு சீட்டு இல்லை. stalin எப்போ என்னென்னா, கமிஷன் ஒழுங்காக வந்தால் அவங்களுக்கு சீட், கமிஷனை மறைச்சாங்களா காலி அப்படின்ட்டு இல்லைன்ட்டார். அதனால தான் பொன்முடி மகனுக்கு கொடுக்கல. அது ஒரு நல்ல செய்தி தமிழ்நாட்டுக்கு. ஊழலில் இதாக இருந்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஆனால் stalin ஊழலுக்காக அதை பார்க்கல, தனக்கு கமிஷன் கிடைக்கவில்லை என்பதற்காக, தனக்கு தெரியாமல் இவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்கங்கிற கோபத்தில் தான் பொன்முடி பையனுக்கு சீட்டு கொடுக்கல. அடுத்தது அதிமுகவில் வெட்டரன் ரெண்டு பேர் இருக்காங்க. வெட்டரன்னா ரொம்ப ஃபீல்டு ஒர்க்கர், திறமையானவங்க. ஒன்று செல்வ கணபதி, ஜெயலலிதா மேடமே அவரை பாராட்டியிருக்காங்க. ஃபீல்டு ஒர்க் அப்படி பண்ணுவார் தேர்தல் இது. இப்போ தான் stalin தன்னுடைய மந்திரி சபையில் அதிமுகவை சேர்ந்த பத்து பேருக்கு மந்திரி கொடுத்துருக்காருல்ல எம்ஜிஆர் சீடர்களுக்கு. அது மாதிரி தான் கட்சிக்காரனை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்கு, ஒன்று செல்வ கணபதிக்கு ஒன்றும், தங்க தமிழ்ச்செல்வன் அவருக்கு தேனியும் இவருக்கு சேலமும் கொடுத்துருக்காங்க செல்வ கணபதிக்கு. ஸோ பழையபடி அதிமுகவின் இவங்களை நம்பி stalin இதை கொடுத்துருக்காரு. மற்றபடி பழையபடி பார்த்திங்கன்னா எல்லாம் அதே குழந்தை இவங்க கனிமொழி, அதே ராசா, அதே அதே வந்து டிஆர் பாலு, அதே மாதிரி இவருடைய வட சென்னையில் நம்முடைய ஆற்காடு வீராசாமி பையன், தென் சென்னையில் தமிழச்சி தங்கப்பாண்டியன், இது மாதிரி வரிசையாக வாரிசுகள் எல்லாமே. அதனால் அது வேறு ஒன்றும் பெருசாக புதுசான மாற்றம் இல்லை. ஆனால் ஒன்று, பெண்களுக்கு அதிக உரிமை கொடுக்கணும், அதிக உரிமை கொடுக்கணும்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை பேசிக்கிட்டு இருப்பாங்க கனிமொழி. முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ இதெல்லாம் பண்ணி பா பார்லிமெண்ட்லலாம் பேசினாங்க. ஆனால் இந்த இருபத்தோரு பேரில் முப்பத்தோ மூணு சதவீதம் பெண்களுக்கு கொடுக்குறதுன்னா stalin குறைஞ்சது ஆறு பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும். அதுவும் இல்லாமல் ரிசர்வ் தொகுதியில் ஒரே ஒரு பெண்ணுக்கு தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் திமுகவுடைய வேட்பாளர் பட்டியலையும் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறது தான் செய்தி. அடுத்தது திமுக தேர்தல் அறிக்கை, அது ரொம்ப முக்கியம். ஸோ திமுக வாக்குறுதிகளை stalin அள்ளி வீசியிருக்கார்.
அப்பப்போ நான் சொல்லுவேன், stalin ரொம்ப அப்பப்போ stalin உளறல்கள்னே தனியாக வச்சுருக்கோம். அதில் தான் இந்தியாவின் சுதந்திர தின விழா எப்போ எல்லாம் மாற்றி மாற்றி சொல்லுவார். ஐயாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு போனால் மீதி ஆயிரத்தி ஐநூறும்பார். நிறையா இது பண்ணுவார். இந்த தடவை என்ன சொல்கிறாரு, முதல்ல பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும்ட்டார். இவங்க பொது சிவில் சட்டத்தை எதுக்குறாங்களேன்னு பார்த்தா அப்புறம் மாற்றி இல்லை இல்லை பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது அப்படிங்கிறார். எடுத்த உடனே பொது சிவில் சட்டம். சரி, பொது சிவில் சட்டம்னா என்னன்னே தெரியாது stalin உக்கு. அது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ஒரு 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 இது கூட அவரால் பேச முடியாது. ஏதோ சொல்கிறாரு பொது சிவில், ஏன்னா அவங்க கொண்டு வர்றாங்க bjp, அதனால் நாங்கள் கொண்டு வரப்படாது அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது, அவருக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு நினைப்பா என்னன்னு தெரியல, பெட்ரோல் விலையை குறைப்பாராம். பெட்ரோல் விலை மத்திய அரசாங்கத்தில் இருக்குது, இவர் எப்படி பெட்ரோல் விலையை குறைப்பார்? சரி, காங்கிரஸ் சொல்லணும்னா காங்கிரஸ் கருத்து கணிப்பெல்லாம் நாற்பது சீட்டு தான் வருங்கிறத, இவர் நிற்கிறதே இருபத்தோரு சீட்டு தானே. அதில் இருபத்தோரு சீட்டு ஜெயித்தாலும் இவர் எப்படி இப்போ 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 இதெல்லாம் பெட்ரோல் விலையெல்லாம் குறைக்க முடியும்? அது எதை எப்படி ஒரு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் ஒரு மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் செய்கிறதுக்கெல்லாம் ஒரு வெக்கம் இல்லாமல் வாக்குறுதி கொடுக்குறாருங்கிறது எங்களுக்கு புரியலையே. இல்லை நாங்கள் நாங்கள் காங்கிரஸில் சேர்ந்துருக்கோம் அது வரும்னா உங்கள் காங்கிரஸ் பாடு தான் படுமோசமாக இருக்குது, நாற்பது சீட்டே வராதுங்கிறது இருக்காங்களே. அதனால் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கார் stalin. பெட்ரோலை குறைப்பாராம், எவ்வளோ குறைப்பாராம், எழுபத்தஞ்சு ரூபா ஆக்கிடுவாராம். ஏற்கனவே இந்த சட்டசபை தேர்தல் நடக்கும்போது பெட்ரோலை அஞ்சு ரூபா குறைப்பேன்னாரு, டீசலை நாலு ரூபா குறைப்பேன்னாரு. கடைசி குறைச்சாரா? அஞ்சு ரூபா குறைப்பேன்னு சொன்ன பெட்ரோலை மூணு ரூபா குறைச்சாரு. டீசல் விலையை குறைக்கவே இல்லை. அந்த வாக்குறுதியே இன்னும் நடைமுறைப்படுத்தலை. இதில் புதிய வாக்குறுதி எழுபத்தஞ்சு ரூபா ஆக்கிடுவாராம் பெட்ரோலை. யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க, அதனால் அதை கொண்டு வர்றாரு. இது நம்ம இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்குவாராம். இலங்கை தமிழர்களை கொன்று குவிச்சுட்டு ஒன்றரை லட்சம் இலங்கை தமிழர்களை கொன்று குவிச்சுட்டு மீதி என்ன யாருக்கு போய் குடியுரிமை கொடுக்க போகிறீங்க? ராஜபக்சேல போய் உங்கள் கனிமொழியும் டிஆர் பாலும் விருந்து சாப்பிட்டு வந்தவங்க நீங்கள்லாம் இலங்கை தமிழர்களுக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுக்கலாமா? அசிங்கமாக இல்லையா? அதுக்கடுத்தது இவர் இன்னும் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, கல்வி கடன் ரத்து செய்யப்படுமா? இது எப்போ சொன்னார்? சட்டசபை தேர்தலிலேயே கல்வி கடன் ரத்து செய்யப்படும் சொல்லிட்டு இன்றைக்கி வரை செய்யலை. இப்போ பார்லிமெண்ட் தேர்தலில் கல்வி கடன் ரத்து செய்யப்படுமா? கல்வி கடன் மாநில மாநில அரசாங்கம் கையில் இருக்க ரத்து செய்கிறது நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ மத்திய அரசாங்கத்தில் போய் தேர்தல் வரப்போது கல்வி கடனை ஒரு ரத்து செய்வாராம். ஆனால் நல்ல விஷயம் இல்லையா அவர் சொன்னதில்லைன்னா ஒரு சில நல்ல விஷயம் இருக்குது, அதுக்கு பாராட்டணும் stalin ஐ. ஏன்னா எங்களுடைய கருத்து வந்து அவர் மூணு கருத்தை அவர் சொல்லியிருக்கார், அதுக்கு நாங்கள் உடன்படுறோம், அவரை பாராட்டுறோம். என்ன விஷயம்னா, ஜிஎஸ்டி விகிதம் குறைக்கப்படும், அது செய்யணும். உங்களுக்கு அதிகாரம் இல்லை, நீங்கள் மத்திய அரசாங்கத்தில் ஆட்சிக்கு வரப்போகிறது இல்லை, இருந்தாலும் அந்த கருத்து கொண்டு இருக்கீங்கல்ல, ஜிஎஸ்டி குறைக்கப்படும், அதில் எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. பாஜகவுக்கு எதிராக எங்களுடைய நிலைப்பாடை bjp பாபா ஜிஎஸ்டியில் நிறைய குளறுபடிகள், நிறைய பர்சன்டேஜ் அதிகம் இருக்குது. இருபத்தெட்டு சதவீதத்தை ஃபுல்லாக எடுக்கணும். பத்து சப் பதினாறு இதுன்னு வச்சுக்கிட்டு பல பேரை இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வழக்கறிஞராக இருந்ததில் எத்தனையோ பேர் வாழ்ந்த இப்போ பெரிய நிறுவனம், சில சின்ன சின்ன நிறுவனங்கள் இந்த ஜிஎஸ்டியாலே மூடிட்டு போயிட்டாங்க. பல கேஸுகளை நான் பார்த்துருக்கேன். அதனால் ஜி வரிங்கிறது எப்படி இருக்கணும்னா, பாஜக என்ன நினைக்கிறாங்க, நம்ம அரசாங்கம் வாழ்ந்தால் போதும், இந்த தொழில் பண்ணுறவன் எந்த கேடு கெட்டு போனாலும் செத்தாலும் பரவாயில்லன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன நிறுவனங்களுக்கு நீங்கள் போடக்கூடிய ஜிஎஸ்டியை சம்பாதிச்சு எல்லாத்தையும் உங்கள்கிட்ட வரியாக கொடுத்துட்டு போவானா, அவன் பிழைக்க வேணாமா? உங்கள் இதை மட்டும் பார்ப்பீங்களா? இது மட்டும் இல்லை, பிஎஃப் பிஎஃப்ல என்னென்ன கூத்தடிக்கிறீங்க அப்படிங்கிறதுலாம் என்கிட்ட அவ்வளோ வழக்கு இருக்குது. பிஎஃப்லாம் ஒன்றும் இல்லாதவன் க க கடைக்குள்ளே போகிறது, ஒன்றும் இல்லாதவன் கம்பெனிக்குள்ளே போகிறது, அவனை மிரட்டிக்கிட்டு இவ்வளவு கட்டு அவ்வளவு கட்டுன்னு ஜி இது பிஎஃப் இதில் போய் பாருங்கள், பல நூற்றுக்கணக்கான கோடி கேட்பாரற்று கிடக்குது. வாங்கி அரசாங்கம் அதை தப்பாக பயன்படுத்துகிறாங்க. bjp ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஜிஎஸ்டியும் அதே நிலைமை தான். stalin வந்து அவரால் அந்த வாக்குறுதிக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைனாலும் ஜிஎஸ்டி விகிதத்தை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறது சரியான ஒரு அவர் சொன்னதில் நல்ல விஷயம். ரெண்டாவது இன்னொன்று சொல்கிறாரு, வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா ஃபைனை போடுறீங்களே அது நிறுத்துவோம்னு சொல்கிறாரு. அது நல்ல விஷயம். அதை bjp செய்ய மாட்டீங்களே. ஆயிரம் ரூபாய் இல்லாமல் ஆயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சிருந்தால் ஃபைன் அடிக்கிறீங்களே, ஆயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி யார்கிட்ட இருக்கும்? ஏழைகள்கிட்ட தானே இருக்கும். அம்பானி, அதானி இவங்களுக்கெல்லாம் வந்துக்கிட்டு சலுகைகளை கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் இல்லாமல் இருக்கிறவனுக்கெல்லாம் மனசாட்சி இல்லாமல் ஃபைன் அடிக்கிறீங்கல்ல, அதை வந்து மாற்றுவேன்னு சொல்கிறாங்க. அவர் கருத்துக்கு மதிப்பு கொடுக்குறோம், கருத்தை பாராட்டுகிறோம். ஆனால் அவரால் அது செய்கிற அளவுக்கு அவங்க ஆட்சியில் வர முடியாது. அடுத்து உச்ச நீதிமன்ற கிளை தமிழ்நாட்டில் கொண்டு வரப்படும். ஏற்கனவே கொண்டு வந்துட்டாங்க. உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு லாபி வந்து இதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு வேலை செய்கிறாங்க. சொன்ன கருத்து கரெக்டு. ஆனால் இதெல்லாம் bjp செஞ்சீங்கன்னா நாட்டுக்கு நல்லது. அவர் சொன்ன இந்த மூணு விஷயத்தை bjp செஞ்சீங்கன்னா நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்பணும். அடுத்தது stalin சொல்கிறாரு, கவர்னரின் அதிகாரத்தை குறைப்பாமா. அதுதான் படித்த ஆளுங்களை முதலமைச்சராக போடணுங்கிறது. அரசியல் சட்டத்தில் ஆனாவனா தெரியாத ஆளுங்களெல்லாம் முதலமைச்சராக போட்டிங்கன்னா இப்படி தான் பேசுவாங்க. எப்படி கவர்னரின் அதிகாரத்தை எப்போ கொடுக்க குறைக்க முடியும்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மாற்றம் கொண்டு வர்றதாக இருந்தால் பார்லிமெண்ட்டில் மூணில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி இருக்கணும். மூணில் ரெண்டு பங்கு மெஜாரிட்டி நீங்கள் வந்துடுவீங்களா? நாற்பது சீட்டு காங்கிரஸ். எப்படி கவர்னரின் அதிகாரத்தை நீங்கள் குறைக்க முடியும்? அரசியல் சட்டத்தை எப்படி நீங்கள் மாற்ற முடியும்? அதுக்கான மெஜாரிட்டி வேணாமா? இது ஒரு உளறல். அடுத்து சுங்கச்சாவடிகளை மூடுவாராம். அது பூரா நேஷ்னல் ஹைவேஸில் வருதா, தேசிய நெடுஞ்சாலையில் வருது, அது மத்திய அரசாங்கம் கண்ட்ரோலில் வருது. நீங்கள் மாநில அரசாங்கம் இருந்துட்டு சுங்க சுங்கச்சாவடி அகற்றப்படும்னா ஊரை ஏமாத்துகிற வேலை இல்லை. அதனால் இதெல்லாம் ஊரை ஏமாத்துகிற வேலை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விடும். அடுத்தது இடையில இது பண்ணது என்னென்னா, அதிமுகவும் வேட்பாளர் பட்டியலை பதினாறு தொகுதிக்கு வெளியிட்டிருக்காங்க. அதில் எதுவும் விசேஷம் இருக்கான்னு கேட்டால் ஒரு விசேஷமும் இல்லை. அந்த இவர் வந்து வட சென்னைக்கு ஒரு வேட்பாளர் போட்டிருக்காங்க.
அதை சொல்லித்தான் ஆகணும். ராயபுரம் மனோ, அவர் யாருன்னு தெரியணுமே. அவர் ஏற்கனவே காங்கிரஸில் இருந்தவர், அவர் அடியாட்களை வச்சுருக்கிறவர். முன்னாடி காங்கிரஸில் என்ன பண்ணுவாங்கன்னா மூணு நாலு கோஷ்டி இருக்கும். சத்தியமூர்த்தி பவன், அதாவது யாருக்காச்சும் கோஷ்டி சண்டை வந்தால் சத்தியமூர்த்தி பவனை அடிக்கிறதுக்கு இந்த ராயபுரம் மனோவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அங்கேருந்து ஒரு ஐம்பது பேர் அனுப்புவார். அவங்க வந்து சத்தியமூர்த்தி பவனை அடித்து நொறுக்கிட்டு போயிடுவாங்க. இதுக்காக காங்கிரஸ் உள்ள எல்லா பிரிவு இருக்குல்ல குழு, ஒவ்வொருத்தருக்கும் அடியாட்களாக இருந்தவர் வந்து ராயபுரம் மனோ. அவர் எப்போ admk க்கு வந்தாருன்னு தெரியல. வட சென்னைக்கு அவரை போய் போட்டிருக்காங்க. ஏற்கனவே கலாநிதி வீராசாமின்னு வீராசாமி பையனை போட்டிருக்காங்க. போன அஞ்சு வருஷத்தில் அவர் ஒரு நல்லதும் செஞ்சதில்லை. ஒரு நல்ல ஒரு வேட்பாளரை போட்டிருந்தால் அது ஜெயிக்கக்கூடிய தொகுதி. அதை வந்து ராயபுரம் மனோவுக்கு கொடுத்துருக்காங்க. படித்தவங்க இது பண்ணவங்க போடுவாங்களாங்கிறது சந்தேகம். ஸோ ராயபுரம் இதை வந்துக்கிட்டு வட சென்னையை வந்து தாரை வார்த்து கொடுத்துட்டாங்க. அடுத்தது மதுரைக்கு அந்த சரவணன், டாக்டர் சரவணனை போட்டிருக்காங்க. அவர் முதல் திமுக, அதுக்கப்புறம் பாஜக, இப்போ மறுபடியும் அதிமுக. அவருக்கு போய் சீட்டை கொடுத்துருக்காங்க. கடவுளுக்கே வெளிச்சம். எடப்பாடி எப்படி கொடுத்தாருன்னு தெரியல. அதனால் பதினாறு சீட்டு இதை வந்து கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க வேட்பாளர்களை. யாரும் பலம் வாய்ந்த வேட்பாளராக எங்களுக்கு தெரியலை. அதுக்கடுத்தது தேமுதிக, அவங்களோட ஒப்பந்தம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. அஞ்சு தொகுதின்னு சொல்லிட்டாங்க, எந்தெந்த தொகுதின்னு சொல்லிட்டாங்க. அதில் ஒன்றே ஒன்று நம்ம நோட் பண்ண வேண்டியதுன்னா மத்திய சென்னை. நல்லா யோசிங்க, பாட்டாளி மக்கள் கட்சியும் மத்திய சென்னையை கேட்டு வாங்குறாங்க, தேமுதிகவும் மத்திய சென்னையை கேட்டு வாங்குறாங்க. அங்கே தான் இது இருக்குது. அங்கே வந்து தயாநிதி மாறன், தயாநிதி மாறன் எப்பவும் ரெட்டையில் தன்னை தனக்கு எதிராக நிற்கக்கூடாதுன்னு நினைப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா வந்து விஜயகுமார்னு ஒரு சாதாரண சின்ன வயசு பையனை போட்டாங்க. அடித்து ஜெயிச்சுட்டு வந்து தயாநிதி மாறன் தோற்று போனார். அதிலிருந்து அவருக்கு ரெட்டை இலைன்னா பயம். எது வந்தாலும் பேரம் பண்ணுவார். ரெட்டை இலைங்க வேணாம், முதல்ல இவர் இவரோட்ட பேரம் பண்ணிட்டார் பாட்டாளி மக்கள் கட்சியோட. அதனால தான் போன தடவையே அவங்க வாங்கி தோத்தாங்க. இந்த தடவையும் அவங்க கேட்டு வாங்குறாங்க பாஜகட்ட மத்திய சென்னை. இப்போ தேமுதிகவும் கேட்டு வாங்குறாங்க. ஸோ ரெட்டை இலை மத்திய சென்னையில் நிற்காது. ஸோ இவர் வந்து ஒரு தயாநிதி மாறன் வந்து ஈஸியாக ஜெயிச்சிருவார். அதுக்காக இப்போ இவங்களும் மத்திய சென்னையை கேட்டு வாங்கியிருக்காங்க தேமுதிக. தேமுதிக கையெழுத்து போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. கையெழுத்தெல்லாம் போட்டு வேட்பாளர் பட்டியல் வந்தால் தான் நம்ப முடியும். ஏன்னா கடைசி நேரத்தில் யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் போயிடுவாங்க. இந்த பேரத்தில் எவ்வளோ பணம் வந்ததுன்னு தெரியலை. அதிமுக கூட்டணியில் அவங்களுக்கு எவ்வளோ பணம் வந்ததுன்னு தெரியல. இதில் கடவுளுக்கே வெளிச்சம். அடுத்தது stalin சொல்லியிருக்கார், உழைப்பின் அடிப்படையில் தான் பொறுப்பு கொடுத்துருக்காங்களாம். என்ன உழைச்சாங்க கனிமொழி? வாரிசு அடிப்படையில் கொடுக்கவில்லை, பச்சை பொய். என்ன உழைச்சாங்க கனிமொழி தூத்துக்குடிக்காக? மழை வரும்போது அங்கே போய் பக்கத்தில் நின்றுட்டு சோறாக்கி போட்டாங்க. அந்த மக்களுக்கு ஏதாச்சும் கால்நடை இழந்த மக்களுக்கு, ப வீடு இழந்த மக்களுக்கு ஏதாச்சும் நிவாரணம் வாங்கி கொடுத்தாங்களா? ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் வந்தால் அவங்கள கிண்டல் அடிச்சுக்கிட்டு அவங்கள அவமானப்படுத்தி வர்ற உதவியும் கெடுத்தாங்க. என்ன உழைப்பவர்கள் கொடுத்தாங்க உங்கள் கனிமொழி? உழைத்தவர்களுக்கு தான் சீட்டு கொடுத்தோம், வாரிசு அரசியல் இல்லையா? கனிமொழி யார்? வாரிசு அரசியல் இல்லையா?
இவர் இவங்க யார்? ராசா வாரிசு அரசியல் இல்லையா? கனிமொழி மூலம் அந்த வாரிசு தானே ராசா. அதுக்கடுத்தது தமிழச்சி தங்கப்பாண்டிய வாரிசு அரசியல் இல்லையா? தங்கப்பாண்டியனோட மக தானே அவங்க, தங்கம் தென்னரசோட சகோதரி தானே, அது வாரிசு அரசியல் இல்லையா? வட சென்னையில் நீங்கள் நிறுத்தியிருக்கிற கலாநிதி வீரசாமி வா வாரிசு அரசியல் இல்லையா? பெரம்பலூரில் நீங்கள் நிறுத்தி இருக்கக்கூடிய இவருடைய பையன் வந்து கே என் நேரு பையன் வந்து வாரிசு அரசியல் இல்லையா? எல்லா இடத்துலையும் வாரிசு அரசியலை நிறுத்திட்டு மொத்தம் எட்டு தொகுதியில் வாரிசு அரசியலை நிறுத்திட்டு மூச்சுக்கு மூச்சு வாரிசு அரசியல் இல்லை, உழைப்பின் அடிப்படையில் தான் இது போட்டேன்னு பொய்யை போ சொல்லிக்கிட்டு இருக்கார் stalin அப்படிங்கிறது தான் நம்முடைய அடுத்த கருத்து. அதுக்கு அடுத்தது இந்த நம்ம நாட்டு வக்கீல் அந்த ஆள் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாரு, உளறிக்கிட்டே இருக்கார். அவருக்கு எவ்வளோ தான் பதில் சொல்ல சொல்லன்னு தெரியல. இப்போ போட்டு சுந்தர் பிச்சையை பற்றி பேசுகிறார்.
இந்தியாவிலே அதிக சம்பளம் வாங்குறவர் யார் தெரியுமா? சுந்தர் பிச்சை. அதிகமான சம்பளம் வாங்கக்கூடியவர் எங்கள் ஆட்சி காலத்திலே, திராவிட ஆட்சியிலே, திராவிட இயக்கங்கள் ஆட்சியிலே தான் படித்து பட்டம் பெற்றார்.
நாட்டு வக்கீலுக்கு சுந்தர் பிச்சைக்கு என்ன சம்பந்தம்? அந்த ஆள் ஜீனியஸு, கூகுளில் மிகப்பெரிய பதவியில் இருந்தார். இந்த ஆள் வந்து இவர் வந்துக்கிட்டு ஆலந்தூரை சுற்றிக்கிட்டு இருக்கிற பாரதி, ஆர்எஸ் பாரதி நாட்டு வக்கீல், கோர்ட்டுக்கே போகாத ஆள், அடிக்கடி பேசுகிறார். என்னென்னு கேட்டிங்கன்னா, வாரிசு அரசியல் வந்து திராவிட இதனால தான் வந்ததான். இது சுந்தர் பிச்சை வந்து திராவிட மாடல்னால தான் வந்தாராம். வேடிக்கை என்னன்னா, சுந்தர் பிச்சை வந்து tamil ஐயங்கார், அது கூட நம்ம நாட்டு வக்கீலுக்கு தெரியல. tamil ஐயங்கார் பெரியதாக வந்தால் அது எப்படிப்பா திராவிட மாடலுடைய வெற்றின்னு சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலை. அவர் இதானதே திராவிட இதில் தானா, சமூக நீதினால தானா. அவர் ஐயங்கார், அவர் ரிசர்வேஷனே அவருக்கு வராது. அவர் ஆரியர், நீங்கள் திராவிடர். ஒரு ஆரியரை போய் திராவிட மாடல் வெற்றினா ம மரம் கலண்டு போச்சுன்னு நினைக்கிறேன் நாட்டு வக்கீலுக்கு. அதனால் நாட்டு வக்கீலை கொஞ்ச நாளைக்கு எலெக்ஷன் முடிகிறவரை அமைதியாக சொல்லுங்கள் stalin, இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்கிற ஓட்டில் நிறைய பர்சன்டேஜ் அவரே கெடுத்து விடுவார் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்கிறேன். இவ்வளோ நாளாக இவ்வளோ நாளாக தூங்கி கிடந்தார் udhayanidhi, சின்ன பையன். நான் ஏற்கனவே சொன்னேன், சின்ன பையன் வந்து என்னை அரசியல் விட்டு விட்டுருமா அப்படின்னு அம்மாட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காருன்னு. இப்போ ஏதோ லைட்டாக வந்து மெதுவாக அப்படி தலையை காட்டிட்டு ஒரே ஒரு இதை சொல்லியிருக்காரு. திராவிட மாடல் வந்து இந்தியா முழுவதும் பரவுற மாதிரி வாக்குறுதி கொடுத்துருக்காரா அவங்க அப்பா. ஏற்கனவே இதை பற்றி சனாதனத்தை பற்றி பேசி ரெண்டாயிரம் கேஸு, அதனால் இப்போ சனாதனத்தை விட்டுட்டு திராவிட மாடலாம் இந்தியா முழுவதும் இது பண்ண போகிறாரு அவங்க அப்பா. தமிழ்நாட்டிலே சீந்துறதுக்கு ஆள் இல்லை, இந்தியா முழுவதும் என்னத்தை போய் இது பண்ண போகிறாரு உங்கள் அப்பா? சும்மா பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் குறைச்சிருவேன்னா உங்கள் அப்பா பிரைம் மினிஸ்டர் ஆகிடுவாரா? அதனால் இவருக்கு சொல்கிறேன், நம்ம udhayanidhi க்கு, சின்ன பையன் udhayanidhi க்கு, ஒழுங்காக அரசியலை விட்டு போய் ரெஜெண்டில் சினிமா நடிகர்களோட சுற்றுற வழியை பாருங்கள், இது உங்களுக்கு ஒத்து வராது. அதுவரை எதையாச்சும் பேசாதீங்க, பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. ரெண்டாயிரம் கேஸ் போக அடுத்த வரிசையாக கேஸ் வந்துடும். அதனால் udhayanidhi க்கு சொல்கிறேன், அரசியலை விட்டு ஓய்வெடுங்கள். அரசியல் ப இது பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவும் கிடையாது. உங்கள் அப்பாவுக்கே அடிப்படை அறிவும் இல்லை அரசியலில். ஏதோ கருணாநிதி பையன்னு வந்துட்டார், நீங்கள் stalin பையனை வந்துடலான்னு நினச்சிடாதீங்க. அந்தளவுக்கு பக்குவம் இல்லை. ஏன்னா உங்கள் அப்பா ரொம்ப நாள் அரசியலில் அவங்க அப்பாவோட சேர்ந்து இருந்ததுனால ஓரளவு அனுபவம் இருக்குது, உங்களுக்கு அந்த அனுபவம் இல்லை. அதனால் அரசியலை விட்டு ஒதுங்குவது தான் சின்ன பையன் udhayanidhi க்கு நல்லது அப்படிங்கிற கருத்தையும் நிறைவு கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். இத்துடன் நேரம் முடிந்து விட்டதால் முக்கியமான செய்திகளை பற்றிய அலசல் முடிவடைந்தது. நாளை மீண்டும் புதிய செய்திகளுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.